Hi friends, welcome back to my YouTube channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? 4 நாள் போனதே தெரில. பொங்கல் சூப்பராக செலிப்ரேஷன் பண்ணியாச்சு. இப்போ பசங்களை ஸ்கூல் கிளப்பணும், நான் வேலைக்கு போனோம். ஐயோ, திரும்ப அதே ரொட்டீன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கும் போதே பயமாக இருக்குது. சரி, இருந்தாலும் செஞ்சு தானே ஆகணும். சரி, ஒவ்வொரு வேலையாக கடன்னு செய்யலாம். இன்றைக்கி வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லாம் செஞ்சுட்டு இருக்கேன். என்ன செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா பொங்கல் தாங்க செஞ்சேன். பொங்கல் ஒரு சட்னி செஞ்சுட்டு, சரி இன்னைக்கு எப்படியாச்சும் குதூகலமாக போனோம். ஏன்னா பொங்கல் அதே ஞாபகத்தில் இன்றைக்கும் வந்து பொங்கலே செஞ்சு விட்டுட்டேன் நான். டேஸ்டான பொங்கல் ரெடி பண்ணிட்டேன். பைத்தம்பருப்புலாம் போட்டு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பொங்கல். பொங்கலுக்கு வந்து சட்னி தேங்காய் போட்டு கடலை போட்டு சட்னி வச்சுட்ருக்கேன். இது வந்து மத்தியானத்துக்கு வந்து கீரை கடையல் சாதம், ஒயிட் ரைஸு கூட கீரை கடையல் வந்து பசங்களுக்கும் எங்களுக்கு எல்லாருக்குமே இதுதான். இதுக்கப்புறம் அவங்களுக்கு பிரேக் வந்து வச்சு கொடுத்துட்டு நான் போய் ரெடி ஆகிட்டு வந்துடுறேன். தினேஷ் வந்து ரெடி ஆகிட்டாரு, அவர் ஐடி கார்டெலாம் போட்டார். பட் நான் இன்னும் ரெடியாக ஆகலை. தினேஷ் உனக்கு கொஞ்சோண்டு பால் ஆற்றிச்சிருக்க மாதிரி கொஞ்சம் குடிச்சிருமா, நான் போய் ரெடி ஆகிட்டு வந்துடுறேன்.
ஆமா.
சரியா? நான் ரெடி ஆகிறேன்னு சொல்கிறதுக்குள்ள இவனுங்க என்ன பண்ணானுங்கன்னா பசிக்குதுன்னானுங்க. பார்த்தா வந்து எனக்கு வேணாம் வேணான்னு சொல்லிட்டு இருக்கானுங்க. சரி பிரேக் தானே கண்ணா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பொங்கல் போட்டு கொடுத்தேன். யோகித்துக்கு வந்து உடம்பு இல்லாது என்னால் எடுக்க முடியல. அவனுக்கு வந்து கொலா தட்டினேன்னா எனக்கு வயிறுல ஒரு மாதிரி இது 4 நாள் நல்லா லீவில் எகிரிட்டு கொலாத்து வந்துருக்குது அவனுக்கு. கொலாத்து தட்டிட்டேன். இப்போ சாப்பிட்றான்னு சொன்னேன். பாருங்களேன். யோகித் சாப்பிடுமா நீ? நான் அப்படியா புடிச்சி வச்சு புள்ளியார் மாதிரி வாங்குறேன் தினேஷ.
வேணாமா, வெயில் ஃபுல்லாக.
சரி வேணாம், எத்தனை போட்டுரு, நாய்க்கு போட்டுரு. யோகித் நீ கொஞ்சம் சாப்பிடுப்பா. 4 நாள் நல்லா விளையாடினா இன்னைக்கு பார்த்தா மூஞ்சி டல் ஆயிட்டுக்குதே. குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டேன். பசங்களும் ரெடியாகி வெளியே ரெடியாக நிற்கிறானுங்க. ஏன்னா 4 நாள் லீவு, லேட்டாக போனால் ஏதாச்சும் சொல்லுவாங்க. பசங்க வந்து பயந்துக்கிட்டு சீக்கிரமாக எழுந்திரிச்சு ரெடி ஆயிட்டானுங்க. நானும் ரெடி ஆகிட்டேன். அவங்கள விட்டுட்டு அப்படியே நானும் வேலைக்கு போயிடுவேன். ஈவினிங் வந்து நம்ம பார்க்கலாம், கண்டினியூ பண்ணலாம் அப்படியே வீடியோவை.
ஸ்டாண்டுமா.
ஆ கிளம்பலாம்.
மா ஸ்டாண்டுமா.
எடுத்துட்டேன்பா. வெரி குட். போகலாமா?
போகலாம்.
Let's go. Bye.
Bye.
Bye bye.
இதோட சாயந்தரம் மீட் பண்றோம்.
ஸ்கூல்லேருந்து வந்தவொடனே இன்னைக்கு அதிசயமாக யோகி தினேஷ்லாம் வந்து நான் ஹோம்ஒர்க் முடிச்சிடறேன் முடிச்சிடறேன்னு பார்த்தேன்னு சொல்கிறானுங்க. என்னடா இவனுங்க அதிசயமாக ஹோம்ஒர்க் முடிக்கிறான் அப்படின்னு சொல்கிறான்னு பார்த்தா கேட்டாமா பார்த்தீங்கன்னா உடனே வாய்ஸ் எவ்வளோ ரேஸ் ஆகுது பாருங்க.
டிவி பார்க்கணும்.
நான் டிவி பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி கொஞ்ச நேரம் நான் வந்து வெளியே போயிட்டு வரலாம், கொஞ்சம் ஒரு பேக் ஒன்று வாங்கணும், அதுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோடனே சரி எப்படியாச்சும் எழுதுங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு தான் இருக்கானுங்க. ரெண்டு பேருமே எழுதுறானுங்க. ரெண்டு பேருமே வந்து அதிசயமாக இன்னைக்கு டைம் இப்போ தான் வந்து 5:15 ஆகுது. அதுங்குள்ள வந்து நான் எழுதுறேன். யோகித்தா ஸ்கூல்லேருந்து வரும்போதே மா நான் எழுதி முடிச்சிடுவேன் முடிச்சிடுவேன்னு சொன்னால் சரி சும்மா தான் சொல்கிறானுங்க விளையாட்டுக்குன்னு யோசித்தா உண்மையாகவே வந்து புக் எடுத்துட்டானுங்க. டெய்லி இதே மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அவங்க வேலை
ஆமா, டெய்லி இது மாதிரி இதே மாதிரி தான் பண்ணுவோம் நம்ம.
ஏன் தெரியுமா, நீங்கள் டிவி ரிலீஸ் பண்ணோம்.
ம் டிவி பார்க்குற நேரம் பார்க்கலாம் தங்கம்.
டிவி ஒரு மாசம் இருக்குதுடா இன்னும்.
ம் சரி சீக்கிரமாக முடிச்சிருங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஓகே.
பேக் கடைக்கு வந்து வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாட்டி வச்சிருக்காங்க பார்த்தீங்களா ஸ்கூல் பேக்ஸ். இவங்களே வந்து கிளாத்லாம் வர வச்சு தைக்கிறதுனால வந்து சூப்பராக இருக்கும். கடையில் வாங்குறத விட இங்கே கம்மியாக தான் இருக்கும். இது வந்து லத்தேரில் தான் இருக்குது. திங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி வந்து வாரண்டி வந்து நம்ம கடையில் போனாக்கா பேக்லாம் இந்த பிராண்டட் போட்டு 1 இயர் 2 இயர்னுவாங்க. இந்த அண்ணா வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வர்த்தாகவும் இருக்கும் ரேட் பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி 3 இயர்ஸ்க்கு வந்து வாரண்டி தராரு. எந்த இதுவாக இருந்தாலும் நீங்கள் எது வந்து கொடுங்க நான் பண்ணித்தரேன்னு சொல்லாரு. அதனால் எப்பவுமே வந்து நாங்களும் இப்போ தான் ரீசெண்டாக தான் வந்து பார்த்தோம். அதனால வந்து சூப்பராக இருக்கிறதுனால இங்கேயே வந்துட்டோம் நாங்கள்.
மார்க்கெட் போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். மார்க்கெட்டில் வந்து ஒரே கூட்டம். சரி பேக் ரொம்ப நாளாக வந்து திங்ஸ் வைக்கிறதுக்குல வாங்கணும் வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தனால தான் வாங்குச்சு. வாங்கிட்டு வர வழியில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான கூட்டம். சரி இவனுக்கு ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் வந்து போகும்போதே சொல்லி அனுப்பிச்சானுங்க இல்லைங்களா, ஏதாச்சும் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு. அவனுங்களுக்காக என்ன வாங்குறதுன்னு தெரியல. சரி ஏதாச்சும் ரொம்ப சில்லுன்னு இருக்குது கிளைமேட்டுன்னு சொல்லிட்டு பானிபூரி வாங்கினாரு. சரி பார்க்கலாம் அவனுங்க என்ன பண்ணுறானுங்கன்ட்டு.
அது அப்புறமா ட்ரை.
எல்லாம் ரெடி பண்ணி அவங்களுக்கு போட்டு கொடுத்தாச்சு. யோகித் எங்கேயோ போயிட்டாரு சாப்பிட்றன்ற பேரில். இவர் தான் இப்போ பானிபூரி மேக்கிங்க. யாரு துரை? ரசம் பூரி தனியா, பானிபூரி தனியா.
செமையான டேஸ்ட்.
அடாடாடாடா. சரி ஜாலியாக பானிபூரி வாங்கி கொடுத்தாங்கன்னு பார்த்தாக்கா, சாப்பிட்டுட்டு வந்து பார்த்தாக்கா கடவுளே தலையே வலிக்குது. இங்கே பாருங்க இவ்வளோ சாமானுக்குது, டிஃபன் பாக்ஸு, காலையில் போட்டு போன பாத்திரம் மொத்தமே இருக்குது. இதை கழுவி தான் ஆகணும், வேற வழியே இல்லை எனக்கு. சரி கழுவி முடிக்கலாம், வேற என்ன பண்ணுறது. கழுவி முடிச்சுட்டு காலையில் வச்சு சாப்பாடே உங்களுக்கு போடுறேன். வேற எதுவுமே நீ நைட் செய்கிற மாதிரியே கிடையாது. கழுவிடுறேன் நான் முதல்ல.
என்ன சார் சாமான் கழுவிட்டியா?
என்னத நீ அப்படியே உட்காந்து கால் ஆட்டினப்ப எவ்வளோ சாமான் மொத்தம் கழுவிட்டு கடைசியாக இந்த பால் பாத்திரம் கழுவிக்கிற கழுவி முடிச்சிட்டேன். போ.
சரி சரி, கடைசியாக கொஞ்சம் தான் இருக்கும் அது.
கொஞ்சம் தான் இல்லை, இது ஒன்னே வந்தாங்க, மொத்தம் முடிச்சிட்டேன்.
சரி கழுவி முடிச்சிரு.
அவ்வளோதான் முடிச்சாச்சு. உங்களுக்கு சாப்பாடே நான் செய்ய மாட்டேன்.
சரி
இருக்கிற சாப்பாடு சாப்பிட்டு வேஸ்ட் பண்ணக்கூடாது.
ஓகேவா?
சாப்பாடு வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா வந்து நிறைய பேர் சாப்பாடு இல்லாமல் இருக்காங்க. அதனால எப்பவுமே வந்து என்னை பொறுத்த வரைக்கும் சாப்பாடு மட்டும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதனால இருக்கிற சாப்பாடை சாப்பிட்டுட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தூங்குங்க. காலையில செஞ்ச சாப்பாடு வச்சு இன்னைக்கு டின்னர் முடிச்சாச்சு. சாப்பாடு வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்ற தாட்லேயே வந்து இவங்களுக்கு அதே போட்டு எப்படியோ சமாளிச்சு சாப்பிட வச்சாச்சு. வேணான்னு சொன்னா கூட எனக்கு அதெல்லாம் தெரியாது, அதுதான் சாப்பிடணும்னு சொல்லியாச்சு. இன்னைக்கு vlog இதோட முடிஞ்சிச்சு. கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல நம்ம கண்டிப்பா சந்திக்கலாம். பிடிச்சிச்சுன்னா ஒரு லைக் ஆச்சு தட்டி விட்டுட்டு போங்க. பை பை, thanks for வாட்சிங்.